அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். சா மதிவாணன். நாம தமிழ் அறிவோம் அப்படின்னு இன்னைக்கு ஒரு பாட்டை பார்க்குறோங்க. தனிப்பாடல் திரட்டு. காளமேகம்ன்ற ஒரு மாபெரும் கவிஞன், கம்பனை போல் மிகச்சிறந்த காப்பியம் படைக்கக்கூடிய ஆற்றல் உள்ள ஒரு கவிஞர். அந்த கவிஞருடைய பாடல்கள்லாம் உதிரி பாடல்களா தனிப்பாடல் திரட்டுல தான் இருக்கு. அவர் வந்து ஒரு காப்பியம் நினைச்சிருந்தா படைச்சிருக்கலாம், காலம் நமக்கு கொடுத்து வைக்கல. அவருடைய பாடல்ல இன்னைக்கு ஒன்று பார்ப்போங்க. என்ன பாட்டுன்னா, அப்பா பூனைக்கு 6 காலுப்பா, பூனைக்கு 6 காலு, புள்ளினத்துக்கு 9 காலு, யானைக்கு கால் 17, முண்டகத்தின் மீது முழு நீளம் பூத்ததுண்டு கண்டதுண்டு கேட்டதில்லை கான் அப்படிங்கிறார். என்னங்க பூனைக்கு 6 காலாங்க? நம்மெல்லாம் பார்த்துருக்கோம், பூனைக்கு 4 கால் தானே பார்த்துருக்கோம். ஒரு கவிதை என்பது ஒரு மனிதனுடைய சிந்தனையை தூண்ட வைக்கணும், அவனை மேற்கொண்டு சிந்திக்க வைக்கணும், அவன்கிட்ட படைப்பாற்றலை உருவாக்க வேணும். இந்த நுட்பங்களை நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தினாங்க. அதெல்லாம் ஆழ்ந்து படிக்கணுங்க. இங்க என்ன சொல்றாருன்னா, அப்பா பூனைக்கு 6 கால் அப்படின்னா அந்த வார்த்தையை பிரிக்கணும். பூ நக்கி அப்படின்னா பூவை நக்கக்கூடிய தேனீக்கு 6 கால். நீங்க பாத்தீங்கன்னா தேன் பூச்சி இருக்குல்ல, அந்த தேன் பூச்சி பட்டாம்பூச்சி இதெல்லாம் பிடிச்சி பார்த்தீங்கன்னா பக்கத்துக்கு 3 3 6 கால் இருக்குங்க. பூனைக்கு 6 கால், புள்ளினத்துக்கு 9 கால்ப்பா. என்ன புள்ளினம்னா எதுங்க புள்ளினம் அப்படின்னா பறவை இனங்கள் இருக்குல்ல, காக்கா குருவி இதெல்லாம் பறவை இனங்கள். இந்த பறவை இனங்களுக்கு 9 கால். நம்மள உடனே சிந்திக்குதுங்களா? ஏற்கனவே இங்க பார்த்தோம், இப்படி சொன்னாங்க, இங்க என்னங்க 9 காலுங்கிறோம் அப்படின்னு ஒரு தேர்தல் வருது இல்ல. இந்த தேர்தல் என்ன சொல்றாருன்னா கணிதத்தை கொண்டு வந்து கவிதையில சேர்க்கிறார். பின்ன வாய்ப்பாடுன்னு பேரு. அந்த காலத்துல உள்ளவங்கெல்லாம் பின்ன வாய்ப்பாடு படித்தோம், எங்க காலத்துலலாம் படித்தோம். இந்த காலத்துல அது போயிடுச்சு. ஒரு கால் கால், 2 கால் அரை, நாக்கால் 1, என் கால் 2 இப்படின்னு அந்த வாய்ப்பாடு போகும். இந்த பின்ன வாய்ப்பாடுகள் படித்தோம். அதாவது ஒரு ரூபாயில 4ல் ஒரு பங்கு கால் ரூபான்னு நம்ம சொல்லுவோம்ல, அது மாதிரி 4ல் ஒரு பங்கு கால்னு சொல்லுவாங்கல்ல. இப்ப புள்ளினத்துக்கு 9 கால் அப்படின்னா 9 கால் எவ்வளவுப்பா அப்படின்னா 2 கால், என் கால் 2, ஒன்பத்தி கால் 2 கால். என்ன சொல்றாரு? அப்பா பறவை இனத்துக்கு 2 கால் தான்ப்பா. நம்ம ஒத்துக்கோமா ஒத்துக்க மாட்டோமா? 2 கால். அந்த இடத்துல நிறுத்தினோம்னா எவ்வளவு சுவை வருது பாருங்க. இதுதான் தமிழுடைய சுவை. 2 கால், புள்ளினத்துக்கு 2 கால். சரி, யானைக்கு கால் 17 ஆனதுங்க. யானைக்கு கால் எத்தனைப்பா? கால் வாய்ப்பாடு பார்த்தோம்னா 17 கால் 4 கால். 17 கால் எவ்வளவு? 4 கால். அப்ப 4 காலுங்கிறத 4 கால் தான். யானைக்கு 4 கால் தானே. அதை நேரடியா சொன்னா சுவை இருக்காது. நீ வாய்ப்பாடுல சிந்திச்சு உன்னுடைய சிந்தனை ஆற்றலை மேம்படுத்திக்கிட்டு வாய்ப்பாடெல்லாம் கத்துக்கிட்டு வந்து தமிழை படி. தமிழை எவ்வளவு எளிமையா விடுகதையா சொல்லி கொடுத்தாங்க பாருங்க. யானைக்கு கால் 17 ஆனது, முண்டகத்தின் மீது முழு நீளம் பூத்ததுண்டு கண்டதுண்டு கேட்டதில்லை கான் அப்படின்னா, இந்த முகம் இருக்கு, முகத்துல வந்து முழு நீள பூ பூத்திருக்குப்பா. இந்த பெண்ணுடைய முகம் வந்து மலர் மாதிரி இருக்கு, நீல மலர் இருக்குல்ல, குவளை மலரை சொல்லுவாங்க. காணீர் குவளை கவிழ்ந்து நிலநோக்கும் மானிழை கண்ணோவோம் என்றுன்னு வள்ளுவரும் சொல்லுவாரு. அந்த குவளை மலரை பெண்களுடைய கண்களுக்கு சொல்லுவாங்க.
நம்மளுடைய தாமரை போன்ற முகத்துல உள்ள இந்த கண்கள்ல முழுநீள பூத்திருக்குப்பா, முழுநீள மலர் பூத்திருக்கு. இதை யாரும் சொல்லி நான் சொல்லல, இதை நானே பார்த்தேன். கண்டதுண்டு கேட்டதில்லை கான். யாரும் சொல்லி நான் சொல்லப்பா, நேரடியாகவே பார்க்குறேன். நீல மலர் மாதிரி இந்த பெண்ணுடைய கண்கள் வந்து நீளமா இருக்குங்கிற செய்தியை சொல்றாருங்க. பூனைக்கு 6 கால், புள்ளினத்துக்கு 9 கால், யானைக்கு கால் 17 ஆனதே முண்டகத்தின் மீது முழுநீளம் பூத்ததுண்டு கண்டதுண்டு கேட்டதில்லை கான் அப்படிங்கிறாங்க. இந்த தனிப்பாடல் திரட்டுல சிலேடை பாடல்களாக நல்லா எழுதினாரு. நல்ல சிந்தனையாளர். அவருடைய ஆசுகவி பாடக்கூடிய மிகச்சிறந்த ஆற்றல் உள்ளவர். கவிதைகளை கூர்ந்து படிப்பாங்க. தமிழ் வந்து மனதுக்கு மகிழ்ச்சி தருவது, இலக்கியங்களை ரசிக்க வைப்பது. நாம படிப்போம், பயன்பெறுவோம். நன்றிங்க, வணக்கம்.